நமச்சிவாய், ஜெய்வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய Britain Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. Happy new year. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து. பிறக்கின்ற இந்த 2026 நமக்கு எப்படி இருக்க போகுது? புத்தாண்டு ராசி பலன், நியூ இயர் ராசி பலன். ஏன்னா 2025 பொதுவாகவே எல்லாருக்கும் ஒரு சுமாராக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப பெட்டராக இருந்தது, பிஸியாக இருந்தது, அப்படி இல்லைனாக்கா பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது, கலர்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ 2025 எல்லாருக்குமே ஒரு போராட்டமாக முடிந்தது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய அன்பர்கள் எனக்கு ஃபோன் செய்து சொல்வதுண்டு, சாமி நீங்கள் அப்படியே நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்க சாமி, நீங்கள் வந்து ஜாதகமே பார்க்காம சொல்கிறீங்க, ஆனால் நேரில் பார்த்த மாதிரி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய அன்பர்கள் நமக்கு சொல்வது உண்டு. அப்போது அதை போல் இதெல்லாம் நம்ம இந்த கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஒன்றும் புத்திசாலியோ அறிவாளியோ கிடையாது. நம்முடைய ரிஷிகள், நம்முடைய முனிவர்கள் நமக்கு என்ன வகுத்து கொடுத்தாங்களோ அதை ஒழுங்காக பாடம் படித்து பக்தியோடு சொல்கிறோம். அவ்வளோதான் விஷயம். பணிவு, ஒழுக்கம். அப்போ இந்த 2025 பொதுவாகவே பிரபஞ்சத்திற்கு, இந்த உலகத்திற்கு, ஏன்னா நிறைய யுத்தம் நடந்தது. இஸ்ரேல் போராகட்டும், அல்லது வந்து ஹமாஸ் போராகட்டும், உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், நிறைய யுத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்போது 2025 சுமாராக தான் போச்சு, ஒன்றும் பெருசாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இல்லை. அட்லீஸ்ட் பிறக்கின்ற இந்த 2026வது சிறப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் நிச்சயமாக எனதருமை அன்பு உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை, பிறக்கின்ற இந்த 2026 சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எதை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம்? இந்த 2026 மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் உள்ளன. ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி தான் நடந்துட்டே சாமி. ஆமாம், நாம் சொல்கிறது முக்கியமான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. மீன ராசிக்கு இனிமேல் தான் ஜென்ம சனி ஆரம்பம். மகர ராசிக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக போகுது. அப்போ அதே போல் குரு பெயர்ச்சி, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் 2026 எத்தனை குழந்தைகள் பிறக்குதோ அத்தனை குழந்தைகளுக்கும் அற்புதமான ஜாதகம் அமைய போகுது. யாரெல்லாம் வீட்டில் உங்கள் மருமகளோ உங்கள் மகளோ முழுவாமல் இருந்தாங்கனாக்கா, ப்ரெக்னென்சியாக இருந்தாங்கனாக்கா ரொம்ப சூப்பர்.
மேக்ஸிமம் டெலிவரியை தள்ளி போடுங்க. கடகத்துக்கு குரு வந்துடுவார். ஒரு மார்ச், ஆஃப்டர் மார்ச் டெலிவரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் சத்தான குழந்தைகளாக, ஜாதக பலம் பெற்ற குழந்தைகளாக, கடகத்தில் குரு உச்சம் பெற்ற குரு பிறக்கும் போதே உங்கள் குழந்தை யோகமான குழந்தையாக பிறக்கும். அதுக்கெல்லாம் வழிவகை இருக்குது. அதுக்கு தான் டெலிவரி டேட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. அப்போ இந்த 2026 குரு உச்சம், 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு உச்சம் அடைகிறார். ராகு கேதுக்கள் பகை வீட்டிலிருந்து நட்பு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது பிறக்கின்ற இந்த 2026 இந்த பிரபஞ்சத்திற்கு பல மாறுதல்களை தரப்போகுது, பல மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பார்க்காத சில மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், வருமானம். ஏன்னா சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டுக்கு போறாரு. ஃபண்டு ரொட்டேஷன்ஸ் ஆகும். பிளாக் மணி எல்லாம் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிளாக் மணி பூரா வெளியில் ரொட்டேஷனுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, ஃபண்டு ஃப்ளோ சிறப்பாக இருக்கும். பணப்பற்றாக்குறை குறையும், பண தட்டுப்பாடுகள் குறையும். ஃபண்டு ஃப்ளோ, ஏன்னா சனி குரு சேர்ந்துட்டாலே அது ஒரு நல்ல ஃபண்டு ஃப்ளோ இருக்கும். அது யாருக்குமே தெரியறதில்லை. அப்போ நம்ம இப்படியெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது பிறக்கின்ற இந்த 2026 அனைவருக்குமே இந்த பூமிக்குமே கூட ஒரு சிறப்பான முறையில் இருக்க போகுது. இப்போ 12 ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் அல்லது உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, 2026 சிம்ம ராசிக்கு தாங்க ரொம்ப இந்த 2026 நல்லா இருக்கணும். காட் பிளஸ். அம்பாளுடைய ஆசீர்வாதம், அம்பாளுடைய அனுகிரகம், வாழ வைப்பால் வாராகி. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? இந்த சிம்ம ராசியில் ரொம்ப க்ளோஸ்டாக நிறைய நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர், பல்வேறு நாடுகளில் வசிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நிறைய அரசியல் தலைவர்கள், அரசியல் நண்பர்கள், பிஸ்னஸ் செக்டரில் பிஸ்னஸ் மேன், ஒரு பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்கள், கௌரவமான குடும்பங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸு. ஸோ நமக்கு அது வந்து சிம்ம ராசின்னு சொல்லும்போது நிறையா நமக்கு பில்டர்ஸ் நிறைய பேர் அதில் ரிலேட்டடாக இருக்காங்க, மீடியா துறையில் இருக்கிறாங்க. மெயினாக பிஸ்னஸ் செக்டரில், அரசியலில் நம்முடைய சிம்மராசி அன்பர்கள் ஏராளம் ஏராளம். பொதுவாக இந்த 2025 சிம்ம ராசிக்கு ரொம்ப சுமாராக போச்சு, கிராண்டாக போச்சுன்னு கூட சொல்ல முடியாது.
ரொம்ப சுமாராக போச்சு, நார்மலாக இருந்தது, அவ்வளோதான். பெரிய சிறப்பாக இருந்ததுன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா சிம்மராசி என்பர்களுக்கு ரெகுலராக செஞ்சுட்டு இந்த காரியங்கள் தடைப்பட்டு இருக்கும், விடுபட்டு இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சே நிறைய அன்பர்கள் ஒரு 2-3 கம்பெனி வச்சுருந்தாங்க, 2-3 பிஸ்னஸ் பண்ணாங்க. அதில் 2 க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒன்று மட்டும் போகிறோம், கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சுருக்கிக்கிட்டாங்க. அப்போ 2 விஷயங்கள் கால நேரம் அவங்கள சுருக்கிடிச்சிருந்தா அர்த்தம். இவங்க ஒன்றும் வேணான்லாம் சொல்லிட்டு போகல, கால நேரம் அவங்கள வந்து அந்த டைட் பொசிஷனுக்கு கார்னர் பண்ணி கொண்டு வந்துடுச்சு. காரணம் என்ன? அப்போ இந்த 2025 சிம்மராசிக்கு எப்படி இருந்ததுன்னா டஃப்பாக இருந்தது. ஏன்னா சிம்மராசி வந்து கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்லா இருந்தது சாமி, எங்களுக்கு சூப்பராக இருந்தது சாமி, not bad அப்படின்வாங்க. கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்களும் நானும் தான் நல்லாவே இல்லை அப்படின்னுவோம். சிம்மராசி அப்படி கிடையாது, கௌரவம் முக்கியம். அப்போது நிறைய டஃப் கொடுத்தது. 23 மாதிரி நினச்சதெல்லாம் சாதிக்க முடியல, சாதிக்க முடிஞ்சது. ஆனால் நிறைய டஃப் கொடுத்து நிறைய போராடி அதுக்கப்புறம் முயற்சி எடுத்து அதுக்காக ரூம் போட்டு யோசித்து இது எப்போரா பண்ணலாம் அப்படின்னு யோசித்து மெனக்கிட்டதுக்கு அப்புறம் அதில் வெற்றி கிடைச்சிது. அப்போ not to ஈஸியான ஒரு சேஸ் வந்து பண்ண முடியல உங்களால். காரணம் என்ன? உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி என்பவர்களே, உங்களுக்கு கிரக அமைப்புகள் அப்படி இருந்தது. யாரு சொன்னாங்க? நீங்கள் எத்தனையோ ஜோதிடரை பார்த்துருக்கலாம், யாராவது அந்த ரகசியத்தை சூக்ஷ்மத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களா? காரணம் என்ன? அஷ்டம சனி, போராத குறைக்கு சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது. சார், ஒரு பக்கம் ராகு கேது ராசியில் உட்காந்துட்டு மேற்கொண்டு அஷ்டம சனி, சனி 6 8 பார்க்கிறார். சார், உங்களுடைய 4ஆம் பாவத்தை தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சுகஸ்தானம் கெட்டு போகுது, குடும்பம் கெட்டு போகுது, குடும்ப உறவுகள் கெட்டு போகுது. நிம்மதி எப்படி சார் இருக்கும்? கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பேரண்ட்டுக்கு உடம்பு சரியில்லை, வீண் விரயங்கள் ஆகுது, வருமானம் குறையுது. ஒரு பக்கம் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாகிட்டே போகுது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா, அதர் சைடு பார்த்தீங்கன்னாக்கா இன்கம் ரெடியூஸ் ஆகிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது. அதே போல் வேலை செய்கிற இடத்துல, தொழில் அமைப்புகளில் வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குது. நிறைய காம்படிஷன்ஸ், நிறைய காம்படிஷன், போட்டி பொறாமைகள். அதுவும் குறிப்பாக இந்த அரசியல் போட்டிகள் இருக்கே, அம்மம்மா அது சொல்லி மாளாது. எல்லா இடத்துலையும் போட்டிகள் இருக்குது. அது அரசியலில் கொஞ்சம் அதிகமாக சூழ்ச்சிகளோடு உள்ளது. அது அரசியலுக்கே உரியது. அதுக்கு பேர் தான் அது அரசியல்னு பேர் வச்சாங்க. சாதாரணமாக ஏதாவது குடும்பத்தில் சொன்னால் கூட சொல்லுங்க, பெரிய அரசியல் பண்ணாதராணி அப்படின்வாங்க. அப்போ அரசியல்னாலே அது ஒரு சூழ்ச்சி அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டாங்க அதை. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, 2025 உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சது, மாற்றம் தந்தது, எப்படிலாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததுன்னு எனக்கு தெரியும். கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, அந்த கஷ்டங்கள் 2026 கிடையாது, மகிழ்ச்சி மட்டுமே. இது ஏதோ எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். கிரக அமைப்புகளை வச்சு சொல்கிறேன். நிச்சயமாகவே எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களை, 2026 உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே வசிக்கிறவங்களை, எந்த நாட்டில் நீங்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு, ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி என்பர்களை, 2026 பல வகையிலும் வேலை வாய்ப்பு, வருமானம், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல இடமாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், புதிய பதவிகள் வந்து சேரும். அதே போலத்தான் சிம்ம ராசி என்பவர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த 2026 குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா சனியோட தொடர்பு, அஷ்டம சனியின் கஷ்டங்கள் அறவே குறைஞ்சிரும். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் இந்த 2026 உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு சொல்கிறேன். அப்போ இது உண்மையா சார் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் குறையுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்ப்போமே ஆனால் இன்னும் கூட ரொம்ப ஒரு தெளிவாக இது இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி வரலும் இருக்கும் சார், இது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அப்போ கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் சரிதான், பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான முறையில் நல்ல சிறந்த எதிர்காலத்தை தருகிறது. அஷ்டம சனியின் கஷ்டங்கள் இனி உங்களுக்கு கிடையாது.